இப்போ வந்துட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு லைனிங்கையும் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சு இந்த லைனிங் துணி மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்குக்கிட்ட கால் இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு எம்மிங் பண்ணுற வேலை இல்லை. நம்ம வந்துட்டு லைனிங் துணி மேலே வச்சு தையல் போட்டுட்டு திருப்பி தான் விட போகிறோம். இப்போ வந்துட்டு கழுத்து பக்கம் வந்துட்டு நம்ம தையல் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ கீழ் பக்கமாக நம்ம வந்துட்டு ஆஃப் இன்ச்சு வந்து விட்டுருப்போம்ல, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்துட்டு ஃபுல்லாக தைக்கிற மட்டும் வருமானான்னு தெரியல, கட் ஆயிடுச்சுன்னா மன்னிச்சுக்குங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரவுண்டாக வர இடத்துல வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. தையலில் படாத அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த எட்ஜிலே வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ அதே மாதிரியே கீழே வந்துட்டு அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இந்த சைடு வந்து தச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பின்பக்கம் வந்து டாட் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டு அப்படி மாதிரி மடிச்சுக்கோங்க. வீடியோ க்ளீனாக தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு அளவுக்கு டாட் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்துட்டு நாலு இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இந்த சைடும் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு சைடும் வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ கீழே பார்த்தா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு எம்மிங் பண்ணுற வேலை வராது. டைலருங்களுக்கு தெரியும். புதுசாக நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு தச்சு பழகிக்கோங்க. இப்போ வந்துட்டு பின்பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம வந்துட்டு கழுத்து பிசுட்டு வந்துட்டு தையல் போட்டு திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த ரவுண்டாக வர இடத்துல வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுட்டு அந்த எட்ஜிலே வந்துட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் அடித்து எடுத்துக்கலாம்.